மடப்புரம் கோயில் காவலாளி Ajithkumar கொலை வழக்கில் ஏற்பட்டிருக்கிற புதிய திருப்பங்கள் சிபிஐ ஆய்வு செய்யும்போது கார் பார்க்கிங்கில் இருந்து நிகிதா மீண்டும் வரும் வரைக்கும் நிகிதா சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரியான ஒரு மடப்புரம் கோயில் காவலாளி Ajithkumar விவகாரத்துலையும் அவர் இன்ன சாதி சேர்ந்தவர், அவர் இது மாதிரிலாம் டக்குன்னு தவறு பண்ணியிருப்பார், அந்த மாதிரி நிகிதாவை இன்னும் நீங்கள் நெருக்காமல் இருப்பதற்கு எந்த அரசியல் பின்புலம் அவங்கள காவல்துறை திறன் மேம்பாட்டு அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முதலிடத்தில் இருந்த தமிழ்நாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இன்னும் வேறு வேறு அதிர்ச்சிகரமான பல்வேறு விஷயங்களை வந்துட்டு இருபதாம் தேதி சிபிஐ தாக்கல் செய்ய போகும் குற்றப்பத்திரிகையில். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். சமூக அரசியல் சார்ந்த பல்வேறு விஷயங்களை TN TALKS தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில் இன்று நாம் பார்க்க இருப்பது இந்த சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோயில் காவலாளி Ajithkumar கொலை வழக்கில் ஏற்பட்டிருக்கிற புதிய திருப்பங்கள் பற்றி தான். இந்த வழக்குடைய தற்போதைய நிலவரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இதோடைய ஆரம்ப கட்டத்தை நம்ம சுருக்கமாக பார்த்துட்டோம்னா இப்போ இருக்கிற புதிய திருப்பங்கள் நமக்கு பல்வேறு கேள்விகளையும் வெளிச்சத்தையும் தரக்கூடும். அதாவது கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து மதுரை மாவட்டம் திருமங்கலத்தைச் சேர்ந்த நிகிதா என்ற ஒருத்தர் தன்னுடைய வயதான தாயார் கூட சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு போகிறாங்க. ஒரு மாலை ஒரு ரெண்டரை மூணு மணி போல் அங்கே போகிறாங்க. அவங்க வயதான தாயார் இருக்கிறதுனால அந்த கோயிலில் காரை பார்க் பண்ணுறதுக்கு அவங்க சிரமப்படுறாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய கோயில் காவலாளியான ஒப்பந்த ஊழியர் Ajithkumar அப்படின்றவர்கிட்ட கொடுத்து பார்க் பண்ண சொல்லி அவங்க சொன்னதாக சொல்கிறாங்க. இது அவங்களுடைய வெர்ஷன். அந்த காரோடைய பின் சீட்டில் ஒன்பது புள்ளி ஐந்து ஒன்பது சவரன் தங்க நகைகளும் இரண்டாயிரத்தி ஐநூறுரூபாய் ரொக்கப்பணமும் அவங்க பின் சீட்டில் பத்திரமா வச்சுருந்துருக்காங்க. அவங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்ட பிறகு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காரில் பின் சீட்டில் இருந்த நகைகள் காணும் அப்படின்றது அவங்களுடைய குற்றச்சாட்டு. இது தொடர்பாக அஜித்திட்டு கேட்குறாங்க. அவர் நான் எடுக்கலன்னு மறுக்கிறாரு. அதன் பிறகு அவங்க வந்துட்டு காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க. அந்த புகாரின் பேரில் திருப்புவனம் போலீஸார் முதல்ல வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவர் எடுக்கலை என்ற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இதன் பிறகு மானாமதுரை குற்றப்பிரிவு தனிப்படை போலீஸார் ஒரு ஆறு பேர் கிளம்பி வராங்க. அவங்க வந்து அஜித்குமாரை வெள்ளிக்கிழமை இரவே அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. வெள்ளிக்கிழமை இரவு முழுதும் வைத்து அவங்க அடிக்கிறாங்க. சனிக்கிழமையும் அவங்க வந்துட்டு அந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அந்த தொழுவத்தில் வந்து கோசாலைன்னு சொல்லக்கூடிய தொழுவத்தில் வந்து அவரை வந்துட்டு கடுமையாக தாக்குறாங்க. இந்த வீடியோ காட்சியில் வெளியாகி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்கியதை நம்ம பார்த்துருப்போம். அதன் பிறகு அந்த தாக்குதலில் Ajithkumar உயிரிழக்கிறாரு. இது பல்வேறு போராட்டங்களுக்கு வித்திட்டது, பல்வேறு அரசியல் நிகழ்வுகளுக்கு இது காரணமாக அமைஞ்சது. தவெக தலைவர் விஜய் அவருடைய வீட்டுக்கு நேரடியாக போனார். அப்புறம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஃபோனில் பேசினார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நடந்தது. அதுபோல் உயிரிழந்த அஜித்குமாருடைய குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் இலவச வீட்டுமனை பட்டாவும், அவருடைய சகோதரர் நவீனுக்கு வந்துட்டு ஒரு அரசு பால் நிறுவனத்தில் வந்துட்டு ஒரு வேலையும் வழங்கப்பட்டது. இது அத்தனையும் தாண்டி காவல்துறை நடந்த இந்த கொடூரம் வந்துட்டு பல்வேறு கேள்விகளை எழுப்பிச்சு. அப்போ சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த ஆஷிஷ் ராவத் வந்துட்டு பணியிட மாற்றம் செய்யப்படுறாரு. அந்த மானாமதுரை தனிப்படை குற்றப்பிரிவு போலீசார் ஐந்து பேர் கைது செய்யப்படுறாங்க. தலைமை காவலர்கள் கண்ணன், பிரபு, காவலர்கள் ராஜா, ஆனந்தன், சங்கர், இந்த ஐந்து பேர் தான் கைது செய்யப்பட்டவங்க. இதன் பிறகு என்ன நடக்குதுன்னா, மாவட்ட நீதிபதி ஒரு மேஜிஸ்ட்ரேட் வந்துட்டு சம்பவ இடத்தெல்லாம் பார்வையிடுறாரு. தமிழக அரசு உடனடியாக இது சிபிஐக்கே நாங்கள் மாற்றுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. மோஹித் குமார் தலைமையில் சிபிஐ போலீசார் வந்துட்டு இதை விசாரணை நடத்திட்டு வராங்க. வருகிற இருபதாம் தேதிக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும் அப்படின்றது நீதிமன்றம் வந்துட்டு சிபிஐக்கு கொடுத்துருக்கக்கூடிய காலக்கெடு. இந்த சூழ்நிலையில் நகை காணாமல் போனதாக சொல்லப்பட்டப்போ அஜித்குமார் அவருக்கு தனக்கு கார் ஓட்ட தெரியாததெல்லாம் நண்பர்களை வினோத், அருண்குமார்கிட்ட வந்துட்டு காரை கொடுத்துருக்காங்க. அவங்க ரொம்ப தூரம் ஓட்டிகிட்டு போயிட்டு வந்ததாக அவருடைய தம்பி நவீன் வந்துட்டு ஒரு பதிவு செய்திருந்தார். கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை தான் அந்த நகையை பறி கொடுத்ததாக சொல்லப்படும் நிகிதாவும் கூறியிருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த சிசிடிவி காட்சிகள் கோயிலை ஒட்டியிருக்கக்கூடிய கடைகளில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு சிசிடிவி காட்சிகள்லாம் ஒட்டுமொத்தமாக தொகுத்து சிபிஐ ஆய்வு செய்யும்போது கார் பார்க்கிங்கில் இருந்து நிகிதா மீண்டும் வரும் வரைக்கும் கார் பார்க்கிங் விட்டு வெளியவே போகலை அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. அப்படின்னா முதல்ல கார் ஓட்ட தெரியாமல் இன்னொருத்தர் கொடுக்கும்போது அவங்க வெளியே எடுத்துகிட்டு போனதாக சொன்ன அந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை? பார்க்கிங்லேயே அங்கேயே நிற்கும்போது இவங்க சந்தேகப்பட்டு இன்னார் வெளியே எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்ட்டு இவங்க சொன்ன நிகிதா சொன்னது எந்த அளவுக்கு உண்மை? இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள்லாம் வருது. தடாலடியாக அப்போதைக்கு பரபரப்புக்காக பல்வேறு தரப்பினர் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் பேரில் அதுதான் உண்மைன்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது இல்லையா? ஆனால் சட்டம் எப்போதும் சாட்சிகள், தரவுகள் இந்த அடிப்படையில் மட்டும்தான் செயல்பட முடியும். சிபிஐ அந்த வகையில் இந்த சிசிடிவி காட்சிகளை வந்துட்டு பதிவுக்காக எடுக்கும்போது கார் பார்க்கிங்கை விட்டு வெளியே போகலைன்ற தகவல் வந்துட்டு பல்வேறு பெரிய கேள்விகள் எழுப்புது. நிகிதா சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. இதுலேருந்து நிகிதா தரப்பு இன்னொரு கோணத்தை நம்ம அலச வேண்டியதாக இருக்குது. அதுக்கு சில புள்ளி விவரங்கள் நம்ம பார்ப்போம். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி இரநூறு பேர் தமிழக சிறைச்சாலைகளில் விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. அதிகபட்சம் ஐந்து வருடங்கள், குறைந்தபட்சம் ஐந்து மாதங்கள். புழலில் மூவாயிரத்தி நானூறு பேரும், கோவை மத்திய சிறையில் இரண்டாயிரத்தி இரநூறு பேரும் விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. வேலூரில் ஆயிரத்தி எட்நூறு, மதுரையில் இரண்டாயிரத்தி முந்நூறு, திருச்சியில் ரெண்டாயிரம், கடலூரில் ஆயிரத்தி நானூறு, சேலத்தில் ஆயிரத்தி அறுநூறு, பாளையங்கோட்டையில் ஆயிரத்தி எழுநூறு, புதுக்கோட்டையில் ஆயிரம். மற்ற மாவட்டங்கள் அப்புறம் அந்த சப்ஜெக்ட்லாம் சேர்த்து மொத்தம் மூவாயிரத்தி எட்நூறு. ஒட்டுமொத்தமாக தமிழக சிறைச்சாலையில் விசாரணை கைதிகளாக இருக்கக்கூடிய எண்ணிக்கை இருபத்தி ஓராயிரத்தி இரநூறு. நம்முடைய கேள்வி என்னென்னா, ஒரு படுகொலை நடக்குது. காவல்துறை சித்திரவதையில் ஒருத்தர் உயிரிழக்கிறார். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரே பணியிட மாற்றம் செய்யப்படுறார். காவலர்கள் ஐந்து பேர், இரண்டு தலைமை காவலர்கள், மூன்று காவலர்கள் காவலர்களே கைது செய்யப்படுறாங்க. ஆனால் இது வரைக்கும் விசாரணை கைதின்ற அடிப்படையில் கூட இந்த வழக்கில் தொடர்புடைய நிகிதாவை வந்துட்டு ஏன் வந்துட்டு காவல்துறை விசாரணைக்கு எடுக்கலை? சிபிஐயில் வந்துட்டு சில கேள்விகள் கேட்டாங்க, நான் கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நிகிதா பேட்டி தராங்க. அவங்களால சுதந்திரமாக உலவ முடியுது. ஆனால் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக வழக்கு விசாரணைன்ற பேர்லேயே ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர், இருபத்தோராயிரம் பேர் இன்னும் தமிழக சிறைச்சாலைகளில் விசாரணை கைதிகளாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன நீதி நியாயம்? நிகிதாவுக்கு என்ன ஸ்பெஷல்? ஏன் இவங்க மட்டும் இன்னும் விசாரணை கைதியாக கூட இன்னும் சிறைக்கு கொண்டு செல்லப்படலை? பிடிவாரண்டு பிறப்பிச்சா மட்டும்தான் அவங்கள கைது செய்யப்படணுன்றப்போ கோயம்புத்தூரில் தலைமுறையாக சுற்றிட்டு இருந்தாங்கல்ல, அப்புறம் ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை? கிட்டத்தட்ட இப்போது ஒரு கார் பார்க்கிங் விட்டு வெளியே போகலைன்ற மாதிரியான ஒரு சாட்சி, ஒரு ஆவணமே கிடச்சிருக்கு. அப்படின்றப்போ நிகிதாவை இன்னும் நீங்கள் நெருக்காமல் இருப்பதற்கு எந்த அரசியல் பின்புலம் அவங்கள சூழ்ந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கு? இந்தியன் ஜஸ்டிஸ் ரிப்போர்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒன்று இருக்குது. ஐஜேஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு ஒரு ரிப்போர்ட் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆச்சு. அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய காவல்துறை மற்றும் சிறைகளில் இருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட், பெங்களூரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் தமிழ்நாட்டோட நிலைமை என்ன தெரியுங்களா? காவல்துறை திறன் மேம்பாட்டு அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முதலிடத்தில் இருந்த தமிழ்நாடு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிமூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அந்த காவல்துறை அதோடைய சிறைச்சாலைகளுடைய கெப்பாசிட்டி இந்த வேரியேஷன்லையும் பெரிய அளவுக்கு இடைவெளி ஏற்பட்டிருக்கு. அதே போல் காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு முறை எஸ்சி எஸ்டி ஓபிசி இருக்கு இல்லையா, இது காவல்துறையில் முழுமையான அளவுக்கு பின்பற்றப்படலை அப்படின்றதும் ஒரு குற்றச்சாட்டு. இப்போ காவல்துறையில் ஒரு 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 குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர் போய் புகார் அளிக்கும்போது, புகார் மனு அளிக்கும்போது அவர் நடத்தப்படக்கூடிய விதத்துக்கும் வேறு ஒரு சாதி அடுக்குமானத்தில் மேலிடத்துல இருக்குதா சொல்லப்படுற ஒரு சாதியை சேர்ந்தவர் போய் ஒரு புகார் தரும்போது நடத்தப்படும் விதத்துக்கும் வேறுபாடுகளை நம்மளால் உணர முடியுது இல்லையா? அப்போது முழுமையான இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் போது இந்த இத்தகைய பாகுபாடுகள் குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுவும் நடத்தப்படலை. கிட்டத்தட்ட சிவகங்கை மடப்புரம் கோயில் காவலில் Ajithkumar விவகாரத்துலேயும் அவர் இன்ன சாதியை சேர்ந்தவர், அவர் இது மாதிரிலாம் டக்குன்னு தவறு பண்ணியிருப்பார், அந்த மாதிரி அந்த முன் அனுமானத்துக்கு வரக்கூடியது ஏன்? அப்போ இந்த சாதனை இப்படின்ற அந்த பொது புத்தியில் உடஞ்சிருக்கக்கூடிய அந்த நஞ்சு தானே. அப்போது காவல்துறை தன்னை தன்னை சீர்திருத்தம் செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாகவும் இந்த அஜித் கொலை வழக்கை நாம் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் ஆண்டுக்கணக்காக விசாரணை கைதிகள் சிறையில் வாடுறாங்க, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு கொலை வழக்கில் முக்கியமான நபராக இருக்கக்கூடியவர் விசாரணை கைதியாக கூட கொண்டு வந்து நிறுத்தப்பட முடியாத ஒரு சூழலையும் இருக்குது. இந்த இருவேறு சூழல்கள் ஏன் இன்னும் வேறு வேறு அதிர்ச்சிகரமான பல்வேறு விஷயங்களை வந்துட்டு இருபதாம் தேதி சிபிஐ தாக்கல் செய்ய போகும் குற்றப்பத்திரிகையில் நமக்கு கிடைக்கக்கூடுன்ட்டு தெரியுது.
Ajithkumar கொலை வழக்கை ஒரு தனிநபரோட மரணமாக அணுகாமல் காவல்துறையில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள், சிறைச்சாலையில் வாடும் விசாரணை கைதிகள், காவல்துறை புகார்தாரர் மனு அந்த அந்த உறவு, இது போன்ற பல்வேறு கோணங்களை பொருத்தி பார்த்து அதற்கான தீர்ப்புகளை தீர்வுகளை நீதிமன்றம் வழங்குன்ட்டு எதிர்பார்க்கிறோம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட சமூக அக்கறை கொண்ட பதிவுகளை நமது TN TALKS YouTube சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.